தினமொரு வசனம். மத்தேயு ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. விளக்கம்: நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்கலாம். பலவிதமான சோதனைகளாலும் வேதனைகளாலும் நாம் நெருக்கப்பட்டவர்களாக காணப்படலாம். ஆயினும் நம்முடைய பக்தி வாழ்க்கை என்பது இவைகளிலிருந்து வெளியே போய் ஒரு நல்ல வாழ்வை காண்பதை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்க கூடாது. நம்முடைய பக்தி வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் முதலாவது நம்முடைய வாழ்க்கை தரம் தேவன் நம்மோடு சம்பந்தப்படத்தக்கதாகவும் தேவ சித்தம் செய்யத்தக்கதாகவும் மாற வேண்டும் என்பதாகவே இருக்க வேண்டும். ஒரு உயர் அதிகாரிக்கு நல்ல வீடு கிடைக்கும், நல்ல கார் கிடைக்கும், உதவி செய்ய சில வேலையாட்கள் கிடைப்பார்கள், இன்னும் பல விசேஷ சௌகரியங்கள் கிடைக்கும். ஆயினும் அவர் தன்னை அதிகாரியாக நியமித்த அரசாங்கத்திற்கு பொறுப்புடன் நிறைவேற்ற வேண்டிய கடமையை முதலாவது செய்ய வேண்டும். அவருடைய முதல் கவனம் நல்ல வீட்டில் தங்கி நல்ல காரில் சௌகரியமாக பயணம் செய்து கவனம் நல்ல வீட்டில் தங்கி நல்ல காரில் சௌகரியமாக பயணம் செய்வது மட்டுமாக இல்லாமல் வேலையாட்கள் வாயிலாக தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி சொகுசாக வாழ்வதாக இருக்கக்கூடாது. அவருக்கு அளிக்கப்பட்ட நல்ல சௌகரியங்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றும் போதுதான் தொடரும். அதுபோல பக்தி வாழ்க்கையால் நாம் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர இயலும். வாழ்க்கையை அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ முடியும். தேவ கிருபையால் வாழ்க்கையில் பல நன்மைகளை காண முடியும். ஆனால் இவற்றிற்காகவே பக்தி வாழ்க்கை இருக்கிறது என்று எண்ணக்கூடாது. இவைகளே நம்முடைய முதல் நோக்கங்களாக மாறக்கூடாது. முதலாவது நாம் குணங்களாலும் பண்புகளாலும் செயல்களாலும் நடத்தைகளாலும் ஒழுங்குகளாலும் வாழ்கின்ற விதங்களாலும் வாழ்வின் நோக்கங்களாலும் மன ஆர்வங்களாலும் தேவன் நம்மோடு சம்பந்தப்படுகிறதற்கு ஏற்ப விதமான ஒரு பரிசுத்த ரக வாழ்க்கையை வாழ்கின்றோமா என்பதையே சீரியஸாக பார்க்க வேண்டும். தேவன் நம்மோடு சம்பந்தப்பட வேண்டும். தேவ சித்தம் நாம் செய்ய வேண்டும். தேவன் நம்மிடம் காண விரும்பிய மாற்றங்கள் நம்மிடம் ஏற்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருந்தால் நாம் துக்க முகத்தோடும் சோர்வான தோற்றத்தோடும் சலிப்பான வார்த்தைகளோடும் நிறைவில்லாத மனநிலையோடும் குழப்பமான சூழ்நிலைகளோடும் வாழ்வை தேவன் ஒருபோதும் தொடர விட மாட்டார். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்மோடு ஐக்கியப்பட்டு உமது சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.